ஸ்ரீ குருப்பியோ நமக. வணக்கம். வாழ்க்கையில் எல்லா வசதிகளும் இருந்தும் நம்ம முன்னேற முடியாமல் இருக்கிறதுக்கு என்ன காரணம் அப்படிங்கிறத பற்றி பார்க்க போகிறோம். குடும்ப ந குடும்பம் குடும்ப நலம். குடும்பத்துக்குள்ளாரையே எல்லா தெய்வீக சக்திகளும் இருக்குது, நமக்கு தெரியல. இப்போ உதாரணத்திற்கு நம்ம அப்பா இருக்கார், பையன்தான் பொண்ணு தான். அப்பாவுக்கு முன்னால் குரலை உசத்தி சத்தமாக பேசக்கூடாது. ஏன் சார்? அந்த மாதிரி செஞ்சால் இறைவன் நம்மை என்ன பண்ணுவார், உங்களை தாழ்த்தி விடுவார் அப்படின்னு நமக்கு இறைவனை கண்டவர்கள் சொல்லியிருக்கிறாங்க. அதனால தான் அப்பாவுக்கு முன்னால் பணிவாக பேசணும். அப்பா என்பது சூரியன், சூரியன்னா தலைவர். உங்களுக்கு கௌரவ அந்தஸ்து வேணும் அப்படின்னா நீங்கள் கொடுத்தீங்கன்னா பிறகு நிறைய பெறலாம். அடுத்து போவோம். ரெண்டு, உங்களுடைய அப்பாவினுடைய கண்டிப்பை கொஞ்சம் பொறுத்து கொள்ளுங்க. அப்புறம் அப்பா இல்லாத பொழுது யார் நம்மளை கண்டிக்க போகிறா? இல்லாத பொழுது தான் ஏங்கி தவிப்போம். ஒன்று, அப்பாவுக்கு மரியாதை செய்ய நாம் கற்றுக்கொள்ளணும். அதை செஞ்சு பாருங்கள், அதில் ஒரு சுகம் இருக்கும். நாளைக்கு நீங்கள் அப்பா ஆகும்போது உங்கள் பிள்ளை எதிர்பார்ப்பார் இல்லையா? நீங்கள் எதெல்லாம் டெபாசிட் பண்ணுறீங்களோ அதை தான் நீங்கள் அறுவடை பண்ண முடியும். அப்போ தான் உங்கள் பிள்ளைகள் உங்களுக்கு மரியாதை செய்வாங்க. தந்தை சொல்வதை ரொம்ப கவனமாக கேட்கணும். அப்பா உங்களுக்காகவும் உங்களுடைய நலனுக்காகவே தன்னுடைய வாழ்க்கையை முழுமையாக அர்ப்பணிச்சுக்கிறார். அதனால் நம்ம வந்து பிறர் நமக்கு எதுவும் சொல்லும் நிலை வரக்கூடாது என்கிறவர், என் பிள்ளைகளை யாரும் எதுவும் சொல்லிடக்கூடாது அப்படிங்கிறதுல அப்பா ரொம்ப கவனமாக இருப்பார். தன் பிள்ளைகளை ரொம்ப பாதுகாப்பார். அப்பாவுக்கு முன்னால் பார்வையை தாழ்த்தி கொள்ளணும், தாழ்த்தி கொள்ளணும். அதனால் இறைவனுடைய மக்கள் பார்வைக்கு முன்பு உயர்ந்த கண்ணியம் அளிப்பார்கள். அதனால தான் கோயிலில் போனால் இறைவனுடைய திருவடியை பார்க்கணும். அப்பாவுடைய திருவடியை பார்த்து பார்த்து நம்ம பேசி பழகினா கடவுளை பார்க்கும் பொழுதும் அவர் திருவடியை பார்த்து தான் அப்புறம் மேலே வந்து திருமுடியை பார்க்கணும். அப்பாவினுடைய வாழ்க்கை அனுபவங்கள் நமக்கு ஒரு தெளிவான புத்தகம். அது கொள்ள பேருக்கு தெரியல. ஒவ்வொரு பக்கத்தை கொண்ட பாடமாக எண்ணி பயனடைந்து கொள்ளலாம். உங்கள் அப்பா என்னென்ன சொல்வாரோ அதெல்லாம் எழுதி பாருங்க. அதே போல் அப்பா என்பவர் நம்ம நம்மை சுற்றிலும் இருக்கிற மனிதர்களை விட ஒரு உயர்ந்தவர், ஒரு சிறந்த முறையில் நமக்கு நல்லதை செய்யக்கூடியவர் அப்படிங்கிற உணர்வோடு நீங்கள் அவரை பார்க்கணும். அது மட்டும் இல்லை, மிகவும் அழகாக முறையில் நம்மை பாதுகாக்கக்கூடியவர் அவர். தந்தைக்கு வந்து இவ்வளோ விஷயங்கள் இருக்குது. நம்ம வாழ்க்கையில் முகம் தெரியாத யாருக்கோ மரியாதை கொடுக்குறோம். ஆனால் உன்னை கெஞ்சி வளர்த்த கொஞ்சி வளர்த்த தந்தைக்கு முன்பு நாம் மரியாதையாக செய்ய வேண்டும்.